நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாநகராட்சிக்குள்ளார, சேலம் சிட்டிக்குள்ளார கிழக்கு திசையை பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பழைய வீடு தாங்க. வீடு கட்டி பத்து வருஷம் ஆகுதுங்க. வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் அஸ்தம்பட்டி, அஸ்தம்பட்டியை தாண்டணுன்னு சின்ன திருப்பதி பஸ் ஸ்டாப்பில் குமரன் நகரில் தாங்க வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. இப்போ காமிச்சிட்டு இருக்கிறோம் இல்லைங்க, இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி அறநூறு சதுரடிங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சங்க. கிழக்கு திசையை பார்த்த வீடுங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளார இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஏன்னா மாநகராட்சிக்குள்ளார வீடு பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த வீடை வந்து பாருங்க. இப்போ இந்த வீடை பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற ரெண்டு மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. வீட்டோட உரிமையாளர் யார், யா என்ன விலை சொல்கிறாரு, பத்திரம் யார் பேரில் இருக்குது, பட்டா மாற்றிட்டாங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கிங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர் டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட கொடுத்து செக் பண்ணுங்க. வீடு டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருக்குதுன்னா நீங்கள் இந்த வீடு விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேலம் ஃப்ளாட் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் கால் பண்ணுங்க. அஸ்தம்பட்டியில் சின்ன திருப்பதி பஸ் ஸ்டாப்பு கிட்ட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டு வந்து பாருங்கள். நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.